வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குற sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. இப்போ நம்ம பார்க்க போகிறது தாமதத்தை விலக்குதல். எப்போவுமே எல்லாத்துலேயும் தாமதம், எதுலேயுமே தாமதம். சாமி கும்பிட்றதுல தாமதம், சாப்பிட்றதுல தாமதம், குழந்தையாக இருந்தால் அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுல தாமதம், பெரியவங்களாக இருந்தால் ஆஃபீஸ்க்கு போகிறதுல தாமதம். எல்லாத்துலேயுமே ஒரு முறை உண்டு. ஒரு வழி வகுத்து முறைப்படி நாம் செய்வது தான் சிறப்பு என்று sriஅன்னை சொல்கிறாங்க. தாமதம் ஏன் ஏற்படுது? நம்ம இப்போ ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னோம்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துருச்சு, சீக்கிரமாக பொறுமையாக எழுந்திருப்பதனால் என்ன பலன்? நம்ம கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருச்சா நம்ம வேலை சீக்கிரம் ஆகிடும். அவசரப்பட வேண்டியதில்லை. பொறுமையாக நம்ம வேலையை செஞ்சுட்டு எதையுமே மறக்காமல் நம்ம போகிற இடத்துக்கு அமைதியான முறையில் நம்ம போய் சேர்ந்துடலாம். நல்லா தூங்கி லேட்டாக எழுந்திருச்சு பொறுமையாக நம்ம வேலைகளை முடிச்சிட்டு நம்ம அவசர அவசரமாக செய்கிறதுனால மறதி அதிகமாக ஏற்படும். மறதி ஏற்படுவது மட்டும் இல்லை, நம்ம கொண்டு போகிற சாப்பாடையே ஒரு சமயம் லஞ்சையே மறந்துட்டு போயிடுவோம். இதுதான் உண்மை. எப்பவுமே அவசரமும் எதற்கும் உதவாது, தாமதமும் எதற்கும் உதவாது. தாமதம் செய்வதனால் நஷ்டம் நமக்கு தான் ஏற்படும். sriஅன்னை அழகாக சொல்லியிருக்காங்க. பெரும்பாலோர் அவர்கள் செய்யும் தாமதம் தெரிவதில்லை, இயல்பாக செயல்படுவார்கள். எத்தனை முறை ரயிலை தவறவிட்டாலும் இவர்கள் மாறுவதில்லை. தினமும் வகுப்பிற்கு தாமதமாக வரும் மாணவர்களும் உண்டு. ட்ரெயின் இந்த நேரத்துக்கு குறிப்பிடுத போகுது அப்படின்னா அதற்கு முன்னாடியே நம்ம 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் முன்னாடியே நம்ம கிளம்பி ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே ஸ்டேஷனில் இருக்கணும். அப்போ தான் நம்ம பதட்டம் இல்லாமல் நம் இருக்கை எங்கே இருக்குன்னு நம்ம தேடி அங்கே உட்காருவோம். இல்லை அவசர அவசரமாக போய் லேட்டாக எடுத்த ட்ரெயின்லலாம் நம்ம அவசர அவசரமாக ஓடுவோம். ஒரு சமயம் ட்ரெயினை விட்டுருவோம், பஸ்ஸை விட்டுருவோம். இது நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு.
நடப்பதைத்தான் sriஅன்னை சொல்கிறாங்க. தாமதத்தை விலக்கி குறித்த நேரத்தில் செயல்பட்டால் அதன் மூலம் நாம் எந்த பெரிய காரியத்தையும் சாதிக்கலாம். இதுதான் உண்மை. தாமதம் இல்லாமல் நம்ம சீக்கிரம் நம்ம எழுந்திருச்சு நம்ம வேலைகளை நாம் செய்தால் நிச்சயமாக நம்ம எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நம்மளால் சாதிக்க முடியும். தம் காரியங்களை பரிசீலனை செய்து பார்த்தால் குறிப்பிட்ட விஷயங்களை தாமதம் செய்வதில்லை. ஆனால் மற்ற இடங்களில் தாமதம் நிறைந்துள்ளது. அதாவது வேற நமக்கு தேவையான போது நம்ம தாமதம் செய்வதில்லை, மற்றவர்களுக்கு தேவைன்னும் போது நம்ம எல்லா விஷயத்திலும் தாமதம் செய்கின்றோம். இதனால் நஷ்டம் ஏற்படுவது நமக்கு தான் என்று sriஅன்னை சொல்கிறாங்க. எனக்கு அப்பொழுதே பொறுமை இல்லை என பகவான் கூறுகிறார். மடமையாக கருதிய அறிவாளி அலறி அதை இழந்த பொழுது எனக்கு அப்பொழுது பொறுமை இல்லை என ஸ்ரீ பகவான் கூறுகின்றார். இது மௌனத்தின் பின்னுள்ள சிருஷ்டியின் மௌனம். இதை கேட்காமல் கொடுப்பது உலகம் அறிந்ததில்லை. பெற்ற sriஅன்னை அந்த மௌனம் தன்னுடைய கடைசி வரையில் இருப்பதாக கூறுகிறார். பெற்றதை மடமை என நினைக்கும் அறிவாளிகள் எதிர்ப்பை மீறி அவருக்கு அது பலிக்கும் பொறுமையும் உண்டு. அது எனக்கு அப்போதில்லை என்பது ஸ்ரீ பகவான் உள்ளன்புடன் உயிரையும் உடலையும் கடந்து ஜீவனின் மையத்தில் சைத்திய புருஷன் அடைந்து அழைக்க ஆரம்பித்தால் அழைப்புக்கு பதிலாக அந்த மௌனம் நம்மை வந்து தொடுவதை காணலாம். யோகத்திற்குரிய பரிணாமங்கள் ஏராளம், அனந்தம். அதை செய்தும் யோகம் பூர்த்தியாகும். எதையுமே செய்யாமல் யோகம் சிந்திக்கும் ஒவ்வொருவரும் தனக்கென ஒரு பாதை வகுப்பது சிறப்பு என்று கூறுபவர் ஸ்ரீ விவேகானந்தர். அந்த யோக சக்தியை அடைய உதவுவது அழைப்பு. அந்த அழைப்பு நிரந்தரமாக நம் வாழ்வில் பின்னணியில் இருந்து முயற்சியின் முடிவு முயற்சி முயல மறுத்து தலைகீழே மாறி தன்னை கரைத்து சாத்தியமாகும் நிலை. அழைப்பை ஏற்கவும் இறைவனின் அழைப்பு தேவை. அந்த அழைப்புள்ளவர்களே சாதகர்கள், அன்பர்கள். சாதகர்களும் அன்பர்களும் இறைவனை அழைப்பார்கள். அழைப்பு இருந்தால்தான் நாம் நினைக்கும் அத்தனையுமே, பிரச்சனைகள் அத்தனைக்குமே தீர்வு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மௌனம் நம் காரியம் சித்தி பெற, நம் காரியம் நடக்க மௌனம் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. இதுவே நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கேன். sriஅன்னை சொல்கிறாங்க, அந்த மௌனத்தை நான் என்னுடைய கடைசி பயணம் வரைக்கும் அந்த மௌனம் என்னுடனே இருந்தது என்று sriஅன்னை சொல்கிறாங்க. நான் மதர்கிட்ட சொல்கின்றேன் என்பது மேற்கூறிய நம்பிக்கை கலை போன்றது. ஸ்ரீ அரவிந்தர் மனித சுயநலம் உள்ளவன் என்கின்றார். தாம் சுயநலத்துடன் இருந்ததாக கூறுகிறார். அவர் சுயநலத்தை கண்டிப்பதில்லை. சுயநலம் நாம் வளர்வதற்காக ஏற்பட்டது. நம் எண்ணம், உணர்வு அனைத்தும் சுயநலம் உள்ளவை. சுயநலமில்லை எனக்கு என நாம் கூறும் பொழுது நாம் சுயநலமி என உலகுக்கு அறிவிக்கின்றோம். ஆழ்மனம் பிரார்த்தனை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஆழ்மனம்னா என்னன்னு நிறைய பேருக்கு புரிகிறதில்லை. ஆழ்மனமும் பரமாத்மாவும் சேரும் இடத்தில் அடிமனம் இருக்கின்றது. நம் வயிற்றின் மேலிருந்து நாம் செய்யும் பிரார்த்தனை ஆழமாக ஊடுருவி நம் உதட்டு வாய் வழியாக வருவதுதான் ஆழ்மன பிரார்த்தனை. சோம்பேறிக்கு மட்டும் வாழ்வு ஜீவனற்று போவதில்லை. எவருக்கும் வாழ்வு ஒரு கட்டத்தில் நின்றுதான் போகும். வளர்ச்சி நின்றால் ஜீவன் இருக்காது. பெரியவர்கிட்டே அது உண்டு எனில் சோம்பேறிக்கு உதாரணம் மனதிற்கு இதமாக இருக்கும். தானும் பெரியவர்களும் இவ்விஷயத்தில் ஒன்று என சோம்பேறிக்கு நினைக்க தோன்றும். சோம்பேறி நினைப்பது ஒரு வகையில் உண்மைதான். அடுத்த உண்மை என்ன என்றால், சோம்பேறி முதலில் செய்வதை பெரியவர்கள் முடிவில் செய்வார்கள். தம் வாழ்வை ஜீவனற்று போக அனுமதிக்காதவரே அன்பர். அதே மாதிரி sriஅன்னை சொல்கிற மாதிரி, இக்கட்டான நிலை வந்து நாம் ஒரு பக்கம் முடிவு செய்தவுடன் நிறுத்தி நாம் எந்த பக்கம் இருக்கிறோம் என காண வேண்டும். முடிவு எடுப்பதற்கு முன்னாடி sriஅன்னையிடம் நாம் பிரார்த்தனை செய்து அவர் தரும் முடிவை ஏற்பது இன்னமும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.